கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா அறுபத்தி நாலு எட்டின் ஒரு பகுதி சொல்லுகிறது, கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலே உருவாக்கின ஆண்டவரை விட்டுவிட்டு அவரால் உருவாக்கப்பட்ட மனிதர்களை எல்லாம் தேடுகிறார்கள், நமஸ்கரிக்கிறார்கள், போற்றுகிறார்கள். உருவாக்கினவரை மறந்து விட்டார்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஒரே கடவுள், நாம் அவர் கரத்தின் கிரியைகள், நாம் களிமண்ணை போல இருக்கிறோம், அவர் நம்மை குயவனை போல உருவாக்குகிறவர். அவரால் உருவாக்கப்பட்ட நீங்கள் அவரை தொழுது கொள்ளாமல் நாம் வாழ்ந்த காலத்திலே அற்று அல்லது சற்று முன் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த மனிதர்களை அல்லது அவரோடு வாழ்ந்த சீடர்களை தொழுது கொள்ளுகிறீர்கள். எனவேதான் ஆண்டவரை தவிர வேறு யாரையும் தொழுது கொள்ளக்கூடாது. கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் உருவாக்குகிறவர். உருவாக்குகிற ஆண்டவரை விட்டு அவரால் உருவாக்கப்பட்டவர்களை வணங்கக்கூடாது. எனவே ஜாக்கிரதையாய் நாம் தொழுது கொள்ளுவோம். கர்த்தர் அற்புதம் செய்வார். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலே, கிறிஸ்தவ ஜீவியத்திலே அநேகர் உம்மை மறந்து விட்டார்கள், உம்மை மறுதலித்து விட்டார்கள். அவர்கள் எல்லாரும் மனம் திரும்பும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, கர்த்தரிடத்துல மனம் திரும்பு. அவர் உன்னை உருவாக்கினவர். உருவாக்கினவரை விட்டுவிட்டு அவரால் உருவாக்கப்பட்டவைகளை உருவாக்கப்பட்டவர்களை தொழுது கொள்ளாதே.
இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். ஒரே கர்த்தர், ஒரே தேவன். நீங்கள் வழிபாடுகளிலே எப்படியெல்லாம் வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அவைகளை அவர் வெறுக்கிறார். ஆண்டவரை தொழுது கொள்ளுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். எங்களை நேசித்து வழிநடத்தின நல்ல தகப்பனே, எல்லாரும் உம்மை தொழுது கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆமென்.